பழங்கால தமிழ் இலக்கியங்களில் காதல் கதைகள் நிறைய உண்டு. ஆனால் வேள்பாரியின் வம்சாவளியின் தொடக்கம் எப்படி ஒரு காதல் கதையில் இருந்து ஆரம்பித்தது என்பது பலருக்கும் தெரியாத ஒரு அதிசயமான விஷயம்.
அப்படியா? அந்த காதல் கதை என்ன என்று சொல்லுங்களேன்.
இது முருகன் என்ற வேடர்குல இளைஞனுக்கும் வள்ளி என்ற கொடிகுலப் பெண்ணுக்கும் இடையேயான காதல் கதை. இதில் மிக முக்கியமான பாத்திரம் எவ்வி என்ற நண்பனுடையது.
எவ்வி என்ன செய்தான்?
எவ்வி ஓர் அற்புதமான இடத்தில் காதலர்களுக்காக பரண் அமைத்தான். யானை பள்ளத்தின் தென் திசையில் மலைமுகட்டில் தனித்து நின்ற வேங்கை மரத்தில் சந்தன மரக்கட்டைகளால் பரணை உருவாக்கினான்.
சந்தன மரக்கட்டைகளால் ஏன் அமைத்தான்?
சந்தன மரத்தின் நறுமணமும் அதனுடன் சேர்த்துக் கட்டிய சிலாக்கொடியின் வாசனையும் கலந்து குறிஞ்சி நிலத்தின் காற்றோடு இணைந்து ஒரு மந்திர சூழலை உருவாக்கின.
ஆனால் இந்த காதலுக்கு எதிர்ப்பு வந்திருக்குமே?
ஆமாம், வள்ளியின் குலத்தவர்கள் அவளைத் தேடி வந்தபோது எவ்வி ஒரு தந்திரம் செய்தான். முருகன் கொடுத்த ஒரு மாய பூண்டை பயன்படுத்தி ஒரு பானத்தை தயாரித்தான்.
அந்த பானம் என்ன செய்தது?
அதை குடித்தவர்கள் அனைவரும் மயக்கமடைந்தனர். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், அந்த பானம் சிந்திய புற்களில் பட்ட துளிகளை பாம்புகள் நக்கியதால் அவற்றின் நாக்குகள் இரண்டாகப் பிளந்தன. அதனால்தான் இன்றும் பாம்புகளுக்கு பிளவுபட்ட நாக்கு இருக்கிறது.
அதன் பிறகு என்ன நடந்தது?
முருகனும் வள்ளியும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த திருமணம் வேடர் குலத்தையும் கொடி குலத்தையும் இணைத்தது. எவ்வி அந்த இணைந்த குலங்களின் தலைவனானான்.
அப்போ வேள்பாரிக்கும் இந்த கதைக்கும் என்ன தொடர்பு?
எவ்வியின் வம்சத்தில் நாற்பத்திரண்டாவது தலைமுறையினன்தான் velpari. இந்த காதல் கதையின் மற்றொரு அழகான அம்சம், எங்கெல்லாம் சந்தன வேங்கை மரங்கள் வளர்ந்தனவோ அங்கெல்லாம் முருகன் வள்ளியின் சாயல் இருப்பதாக மக்கள் நம்பினர்.
இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது?
காதல் எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றி பெறும் என்பது மட்டுமல்ல, உண்மையான நட்பின் மகத்துவத்தையும் காட்டுகிறது. எவ்வி போன்ற நண்பர்கள் இல்லையென்றால் எத்தனையோ காதல்கள் வெற்றி பெற்றிருக்க முடியாது.
இது வெறும் காதல் கதை மட்டுமல்ல, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கதையும் கூட அல்லவா?
ஆமாம், கதையின் முடிவில் வரும் தனைமயக்கி மூலிகை இலைகளில் மட்டுமல்ல கதைகளிலும் இருக்கிறது என்ற வரி போல இந்த கதை நம்மை பழங்கால தமிழர்களின் வாழ்க்கை, பண்பாடு, நம்பிக்கைகள் என அனைத்தையும் காட்டும் ஒரு கண்ணாடி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
மிக்க நன்றி. வணக்கம்.